வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா திருச்சி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் தான் இருக்கோம். திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து டெல்லிக்கு போக போகிறோம். அதாவது இது ஒன் ஸ்டாப், அதனால திருச்சியிலேருந்து சென்னை, சென்னை டு டெல்லி இந்த மாதிரி போக போகிறோம். முதல் முறையாக நீங்கள் ஃப்ளைட் ஏற போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஃப்ளைட் ஏறுறீங்கன்னா எங்கே புக்கிங் பண்ணலாம், எங்கே செக்கிங் பண்ணணும், லக்கேஜ் எவ்வளோ எடுத்துகிட்டு போகணும், உள்ளே எங்கே போய் பார்க்கணும், என்னென்ன ப்ரொசீஜரு, இதெல்லாமே ஒரு குழப்பமாக இருக்கும், சந்தேகம் நிறையா இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, எனக்கும் இதுதான் first flight அப்படின்றதுனால, ஃப்ளைட் பயணம் அப்படின்றதுனால எனக்கும் இந்த குழப்பம் சந்தேகம்லாம் இருந்துச்சு. அதனால நம்ம உள்ளே போகிறது எப்படி அப்படின்னு பார்த்துக்கிட்டு விளக்கமாக என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்றத தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டே வரேன். மறக்காமல் கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். வாங்க உள்ளே போகலாம். ஒரு வழியாக போர்டிங் பாஸ்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து வெயிட்டிங் ரூமில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம். அதாவது இந்த டிக்கெட்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம புக்கிங் பண்ணுறது எப்படி அப்படின்றத பற்றி பார்ப்போம். அதாவது புக்கிங் அப்படின்னா நீங்கள் அமேசான் பே இல்லை ஃப்ளிப்கார்ட் இது ரெண்டில் புக் பண்ணிக்கங்க. ஏன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படின்ட்டு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் மிச்சமாகும். மற்ற இதுலலாம் பண்ணிங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவாகும், அவ்வளோதான். உள்ளே நீங்கள் நுழைஞ்ச அந்த அமேசான் பேலேயோ இல்லை ஃப்ளிப்கார்ட்டுக்குள்ளேயோ நுழைஞ்சிங்கன்னா நீங்கள் போக வேண்டிய டெஸ்டினேஷனை போட்டு டேட்டு போட்டு எத்தனை பேர் ட்ராவல் பண்ணுறீங்கன்னு போட்டு சர்ச் ஃப்ளைட்டு கொடுத்தீங்கன்னா என்னென்ன ஃப்ளைட் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட்டுன்னு காட்டும். அந்த அமௌண்ட்டை வந்து கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா எத்தனை பேர் ட்ராவல் ஆகுறீங்க, உங்களோட நேம் லிஸ்ட்டு கேட்கும். அந்த நேமை வந்து கொடுத்துட்டு ஐடியில் இருக்க மாதிரியே கொடுங்க. ஐடியில் இருக்க மாதிரியே கொடு, ஆதார் ஐடியில் இருக்க மாதிரியே கொடுத்துருங்க. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் வந்து கீழே வந்து இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் கேட்கும். எல்லாம் கொடுத்துட்டு பே நவ் கேட்கும். பே நவ் கொடுத்துருங்க. யூபிஐல இருந்து பே பண்ணிக்கலாம். பே பண்ணி முடிச்சோடனே உங்களுக்கு ஒரு பிஎன்ஆர் நம்பர் வரும். இ டிக்கெட் வந்து அதிலே வரும், கேட்கும். டவுன்லோடு இ டிக்கெட் அப்படின்னு கேட்கும். அந்த இ டிக்கெட்டையும் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. அந்த இ டிக்கெட் டவுன்லோட் பண்ணதை காமிச்சு தான் நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளேயே நுழைய முடியும். நீங்கள் வந்து அந்த இ டிக்கெட்டை வந்து டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறம் நீங்கள் ஏர்போர்ட் வந்து சேர்ந்துட்டீங்க அப்படின்னா, ஒரு இப்போ எனக்கு வந்து பத்து முப்பத்தஞ்சுக்கு வந்து ஃப்ளைட்டு, நான் வந்து எட்டரைக்கெல்லாம் வந்துட்டேன். மினிமம் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பதட்டமும் பயமும் இல்லாமல் செக்இன் பண்ணிட்டு நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு ஹாயாக உட்காந்துருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு பத்தரைக்கு ஃப்ளைட் அப்படின்னா எட்டரைக்கெல்லாம் வந்துடுங்க. வந்துட்டீங்கன்னா இந்த பிஎன்ஆர் நம்பர், இந்த இ டிக்கெட் இருக்குல்ல, அந்த இ டிக்கெட்டை காமிச்சிங்கன்னா உள்ளே அலோவ் பண்ணிடுவாங்க. வந்த உடனே இந்த மாதிரி போர்டிங் பாஸ், போர்டிங் இடம் இருக்கும். அங்கே வந்து அதே இ டிக்கெட்டை காமிச்சிங்கன்னா உங்கள் சீட் நம்பர் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துருவாங்க. அப்புறம் உள்ளே வந்தோடனே எப்போதும் போல் பேக் செக்கிங். பேக் வந்து ஒரு ஏழு கிலோ வரைக்கும் அலௌடு இருக்குது. அதுக்கு மேலே போச்சுன்னா கிலோவுக்கு எழுநூறுவா போடுவாங்க. அதனால் ஒரு ஏழு கிலோ இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு வந்துடுங்க. எலக்ட்ரானிக் ஐட்டத்தை தனியாகவும் இதை பேக்கை தனியாகவும் போட்டுக்கோங்க. அதே மாதிரி உள்ளே வந்து ஸ்பைசஸ்ஸு, சென்டு, அப்புறம் வந்து ஒரு சில ஷார்ப்பான ஐட்டம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வரக்கூடாது. அது ரூல்ஸ்லேயே போட்டிருக்கு, இந்த இதுலேயே போட்டிருக்கு பாருங்கள், அந்த டிக்கெட்லேயே போட்டிருக்கு பாருங்கள். என்னென்னா லைட்டர்ஸு, தீப்பற்றக்கூடிய பொருள், பெப்பர் ஸ்ப்ரே, அரி அரிக்கக்கூடிய அந்த அமிலத்தன்மை கொண்ட பொருட்கள், இன்ஜெக்ஷனு, சிகரெட், இ சிகரெட்ஸு, இந்த எக்ஸ்ப்ளோசிவ், இந்த மாதிரியான பொருட்களை எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு போட்டிருக்கு டிக்கெட்லேயே. இதை வாங்கிட்டீங்கன்னா அப்படியே வந்து உள்ள வெயிட்டிங் ரூமில் வந்து வெயிட் பண்ணிக்கிங்க. இப்போ வந்து நம்ம வந்து திருச்சியிலேருந்து டெல்லிக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணியிருக்கோம். திருச்சியிலேருந்து டெல்லிக்கு வந்து டைரக்ட் ஃப்ளைட் இல்லாத காரணத்தினால திருச்சியிலேருந்து சென்னை, சென்னை டு டெல்லி ரெண்டுக்குமே இங்கே போர்டிங் பாஸ் கொடுத்துருவாங்க, நம்ம வாங்கி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து சென்னையில் இறங்கி ஒரு மூணு மணி நேரம் வெயிட்டிங் பண்ணி அடுத்த ஃப்ளைட்டில் வந்து டெல்லி போக போகிறோம். வாங்க தொடர்ந்து நம்ம அடுத்து அடுத்தடுத்த ஏர்போர்ட்டில் என்ன நடக்குது. இங்கே செக்கிங் முடிஞ்சிருச்சு, இங்கேயே போர்ட் பாஸ் போர்டிங் பாஸ்லாம் அதுக்கும் கொடுத்துட்டாங்க. ஆனாலும் அங்கே எதுவும் செக்கிங் இருக்கா இல்லை அங்கே என்னென்ன ப்ரொசீஜர் அப்படின்றத தொடர்ந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. ஒரு வழியாக வந்து சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். திருச்சியில் வந்து பத்து முப்பத்தஞ்சுக்கு ஃப்ளைட்டு கிளம்பி இங்கே பதினொன்று முப்பத்தஞ்சு ஒரு மணி நேரத்தில் கொண்டு வந்து இறக்கி விட்டாங்க. ஃப்ளைட்டு ஏறும்போது காத்தழுத்தத்தினால காது அடைக்கிற மாதிரி இருக்கும். அதனால இயர்பட்ஸ் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வந்து அடுத்த ஃப்ளைட் வந்து மூணே ஹாலுக்கு தான் டெல்லிக்கு வந்து ஃப்ளைட்டு. அதனால் இப்போ நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். மறுபடியும் அதே ப்ராசஸ் தான், திருச்சியில் என்ன ப்ராசஸ் பண்ணோமோ அதே மாதிரி போ போர்டிங் பாஸு, அப்புறம் லக்கேஜ் செக்கிங். இப்போ வந்து நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். உள்ள ஏர்போர்ட்டுக்குள்ளே வந்து எல்லாமே காஸ்ட்லி. அதனால் வந்து சாப்பிட்றது பசிக்குதே அப்படின்னு ஒரு பர்கர் வாங்கினா நானூற்றம்பது ரூபா சொல்லிட்டாங்க. என்னன்றது பசிச்சிச்சே அப்படின்னு வாங்கி சாப்பிட வேண்டிய ஒரு சூழ்நிலை தான், சாப்பிட்டாச்சு. சரி, நம்ம அடுத்து வந்து டெல்லியில் சந்திப்போம். வணக்கம். ஒரு வழியாக வந்து நியூ டெல்லி வந்து சேர்ந்துட்டோம். மணி இப்போ வந்து அஞ்சு முப்பத்தஞ்சு, கரெக்டாக அஞ்சு முப்பத்தஞ்சுக்கெலாம் நியூ டெல்லி வந்து சேர்ந்துட்டோம். ஒரு ஏழு ஏழு ஐநூறு இருந்துச்சுன்னா நீங்களும் திருச்சியிலேருந்து டெல்லி வரைக்கும் வந்துடலாம். உண்மையிலே ஒரு சூப்பரான ஒரு பயணமாக இருந்துச்சு. மேகக்கூட்டத்துக்கு நடுவில் அப்படியே மிதந்து வர மாதிரி என்னோடய ஃபஸ்ட்டு முதல் விமான பயணம் ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் முதல் அனுபவத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.